முக்கிய செய்திகள் ஆண்டு அறிவித்த திட்டங்களின் பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டிற்குள் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தசரா பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எண்பத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார் திருத்தணியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகளை அமைச்சர் நாசர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் தமிழ்நாட்டில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது நவீன பயிற்சிக் கூட மற்றும் ஆய்வுக்கூடத்தினை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பதவித்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார் இந்திய விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னை மெரினாவில் நடைபெறும் விமானப்படை வான்வெளி சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரமோத்சவ விழா நாளை தொடங்கி வருகின்ற அக்டோபர் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் புதிதாக முப்பத்தி ஆறு படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் இருந்து நாளை டிச்சார்ஜ் செய்யப்படுகிறார் என்று அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது ஊட்டி அருகே உள்ள கல்லட்டி மற்றும் ஏகுனி மலையில் குறிஞ்சி மலர்கள் குலுங்குகின்றன நாகர்கோவில் மாநகராட்சியில் பத்து இடங்களில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் அமைக்க அரசின் அனுமதிக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயலாளராக பிரதீப் யாதவ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கோவையில் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது அக்டோபர் நான்காம் தேதியாகியே நாளை முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒன்பதாவது ஐசிசி மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்று தொடங்கி வருகின்ற இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளது தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் தேனி திண்டுக்கல் கள்ளக்குறிச்சி கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது குற்றாலத்தின் அனைத்து அருவிகளிலும் குளிக்க சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு நிதியால் சாலை உட்கட்டமைப்பு திட்டப்பணிகளை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்று மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் பக்தர்கள் எளிதாக வந்து செல்லும் வகையில் சறுக்குப்பாதை பாதை அமைக்கப்பட்டு வருகிறது சென்னை பெங்களூர் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை மோசமாக உள்ளதால் சுங்க கட்டணம் வசூலிப்பது நியாயமற்றது என்று ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சொத்து வரி உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி அதிமுக மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு உளுந்தூர்பேட்டை வரை எட்டு வழித்தடமாக தரம் உயர்த்த வேண்டும் என்று டெல்லி ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் நாளை காலை எட்டு மணி அளவில் தமிழக வெற்றிக் மாநாட்டின் பூமி பூஜை நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் உடல்நலம் குறித்து தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விசாரித்தார் கதர் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள கதர் நுற்போர் மற்றும் நெய்வோர் அனைவருடைய வாழ்விலும் உயர்வு ஏற்படுத்திட கதர் தொழிலுக்கு கை கொடுப்போம் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளார் சென்னை எழும்பூரில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் இன்று முதல் அக்டோபர் நான்காம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்